என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொன்னாங்கல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த உலகம் அழிய போகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து எர்த்குவேக் வந்து மொத்தமாக மூடிடும் அப்படின்ற மாதிரி தான் டுவெல் டுவெல் படம் வந்து கொஞ்சம் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நெருப்பும் தண்ணியும் தான் வந்து இந்த உலகத்தை அழிக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து ஆல்ரெடி தோணிட்டு இருந்த ஒரு விஷயம். இப்போ இன் இன்னைக்கு பேச போகிற சப்ஜெக்டை பார்க்கும்போது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு பக்கம் காடுகள் எரிஞ்சிட்ருக்கு, ஒரு பக்கம் வெள்ளமாக வந்து எல்லாருமே இறந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் அதை பற்றின ஒரு ரிலேட்டட் தகவல் தான் நீங்கள் எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி நாற்பதுல Chennai யில் உள்ள ஏழு சதவீத இடங்கள் வெள்ளத்தினால முழுகும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, கடலோட நீர்மட்ட அளவு வந்து உயர்றது காரணமாக Chennai யோட ஏழு சதவீத நிலங்கள் வந்து முழுக போகிறதா, இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு முழுக போகிறதா சிஎஸ்பிஇடி அப்படின்ற மையம் சொல்லியிருக்கு. அதாவது centre of study of science technology and policy. Tamil ல சொல்லணும்னா அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கொள்கை ஆய்வு மையம். ஸோ இந்த ஆய்வு மையம் நடத்தின ஒரு ஆய்வில் அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்கு. அதில் கூறப்பட்ட விஷயம்தான் இப்போ நான் சொல்ல போகிற எல்லா விஷயமும். இதை கேட்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறுலலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை வரும். இந்த அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிக்கையோட ஆய்வு முடிஞ்சு கடந்த வியாழக்கிழமை தான் இந்த ஆய்வோட ரிப்போர்ட் வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க சிஎஸ். அதில் கடல் மட்டம் உயரும் காட்சிகளும் வெள்ளம் வரும் காட்சிகளும் வந்து வரைபடமாக போடப்பட்டிருக்கு. இதில் மெயினாக Chennai யில் உள்ள சில ஏரியாக்கள் முழுகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஏரியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அடையார், சுற்றுச்சூழல் பூங்கா, தீவு மைதானம், மாநில சின்னம் மற்றும் நினைவு சின்னம், பள்ளிக்கரணையோட சதுப்பு நிலம் மற்றும் துறைமுகம். இந்த ஏரியாக்கெல்லாம் வெள்ளம் வந்து முழுகும் அபாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் முதலாவதாக அந்த அறிக்கை நம்மளுக்கு சொல்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி நாற்பது படி Chennai பெருநகராட்சி ஏரியாக்களில் ஏழு புள்ளி இருபத்தி ஒம்பது சதவீதம், அதாவது எண்பத்தாறு புள்ளி ஆறு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி எண்பதுல ஏழுலேருந்து ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ், அதாவது நூற்றி பதினாலு புள்ளி ஐந்து ஸ்கொயர் கிலோமீட்டர் கணக்கில் வந்து உயரும். இரண்டாயிரத்தி எண்பதுல ஒன்பதுலேருந்து பதினஞ்சு புள்ளி பதினோரு சதவீதமாக மாறுது. அதாவது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தெட்டு சதுர கிலோமீட்டர். அதுவே இரண்டாயிரத்தி நூறில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வந்து பதினாறாக மாறுது. பதினஞ்சுலேருந்து பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறுது. அதாவது ரெண் இரநூத்தி ஏழு புள்ளி நாலு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து இந்த இந்த ம இந்த கடல் நீர் மட்டம் வந்து உயரக்கூடும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த அறிக்கை வந்து சொல்லியிருக்கு. முப்பது வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அறுபத்தி ஆறு சதவீதம், அதாவது அறுபத்தாறு சதவீதம் தான் வந்து உய சென்டிமீட்டர் தான், ஸ்கொயர் சென்டிமீட்டர் தான் வந்து நீர் மட்டம் உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மொ மொத்தம் முப்பத்தி முப்பது வருஷத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் தான் கடல் நீர் மட்டம் உயர்ந்திருக்கு. இதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமோ அப்படின்ற அளவுக்கு தான் தோணுது. இதனாலையும் அதிகரிச்சுட்டு வர சிட்டிஸோட நகரமயம் ஆக்களோட ஆக்களோட பாதிப்புனாலையும் மெயினாக எந்த இடம் பாதிக்கும் அப்படின்னா கடற்கரையோரம். அது மட்டும் இல்லாமல் வெதர் மாறுறது, காலநிலை மாற்றம் கா மாற்றத்தை கண்டுபிடிக்கிற ஏக்கிகள் ஏக்கிகளுக்கும் இந்த காலநிலை மாற்றங்களுக்கும் வந்து தண்ணி லெவல் ஏறுறதுக்கும் வந்து நெருங்கின தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதனால தாழ்வான நகரங்கள் கடற்கரை உயர் கடற்கரையோட சீ லெவல் வந்து ரைஸ் ஆகிறதுனால பாதிக்க நிறைய சான்ஸ் இருக்கு. இந்தியாவில் குறிப்பாக சொல்ல போனால் கிழக்கு மற்றும் மேற்கு, அதாவது வெஸ்ட் அண்ட் ஈஸ்ட், இந்த ரெண்டு இடங்கள்ல தான் பாதிப்பு அதிகமாக இருக்குமா அந்த அறிக்கைப்படி. அதில் டயர் ஒன்ல பார்த்தோன்னா Chennai மற்றும் Mumbai தான் வந்து அதை பாதிக்கக்கூடிய முதல் இரண்டு இடங்களாக வந்து இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி. உங்களுக்கே தெரியும் தூத்துக்குடி வந்து எவ்வளோ பெரிய ஒரு துறைமுகம் அப்படின்னு. அந்த துறைமுகமும் அங்கே இருக்க இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ், அதாவது தொழில்நுட்பம் சார்ந்த இடங்கள் இருக்குல்ல, அந்த இடங்களும் இந்த வெள்ளத்தினால பாதிக்க நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்றது தான் வந்து சிஎஸ்பிஇடி, அதாவது அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கொள்கை ஆய்வு மையம் கொடுத்த அறிக்கையில இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பது உயரும் அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உலகம் அழியுதா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஒரு பக்கத்துல உலகம் அழியும் அபாயம் தான் இதுல வந்து சொல்ல போனோம். ஏன்னா இப்போ பார்த்தாலுமே கூட கேரளாவா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், இமாலயம் அங்க ப பகுதிகளாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல மழையினால வெள்ளம்னால மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. கேரளா மட்டுமே வந்து முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் வந்து எடுக்க போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் உயிரும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. டாடா.